அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ட்ரிபிள் ஹெச் குக்கிங்கில் சூப்பரான ஒரு garden tour பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கேரளாவில் தான் இருக்கேன், நான் இன்னும் சென்னைக்கு வரல. இது வந்து எங்கள் தங்கச்சி வீடு, இங்கே தான் நாங்கள் இருக்கோம். இது ஷொர்ணூர் முள்ளூர்கரையில் இருக்குது. நாங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு பேக் சைடில் ஒரு பெரிய தோட்டம் போட்டிருக்காங்க. அந்த தோட்டத்தில் என்னென்ன மரம், என்ன செடி, என்னென்னலாம் வச்சுருக்காங்க, என்ன காய்கறிங்கெல்லாம் வச்சுருக்காங்கன்றது நம்ம ஒரு ஃபுல் வீடியோவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ கார்டனுக்கு போகலாம். இது வந்து என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக வந்து சாமந்தி பூ, மஞ்சள் கலர் சாமந்தியும் ஆரஞ்சு கலர் சாமந்தியும் வச்சுருக்காங்க, கலந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக செடி ஃபுல்லாக பூத்து சூப்பராக இருக்குது. இது வந்து தேக்கு மரம். இது ஃபுல்லாக இவங்க வீட்டில், பக்கத்து வீட்டில், தோட்டத்தில் எல்லாம் தேக்கு மரம் தான். இங்கே வந்து இவங்களுக்கு வந்து வீடு கதவு, வாசல், ஜன்னல்லாம் செய்யணும்னா அந்த தேக்கு மரத்தில் தான் ஃபுல்லாக செய்வாங்க. இது வந்துட்டு வாழை, நேந்திர வாழை, சாதா வாழை இல்லை, நேந்திர பழம் இருக்குல்ல அது வாழை. நாங்கள் வந்தப்போ கொஞ்சம் நல்லா கொஞ்சமாக மழை, அதனால் பச்சை பசேல்னு அந்த வாழையிலலாம் தண்ணி நிற்கிறது பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்ல ஒரு பச்சை பசேல்னு பசுமையான இடம். நான் வந்து இந்த கார்டன் ஒரு ஃபுல் வியூ ஃபஸ்ட்டு காட்டிடுறேன் உங்களுக்கு. இது வந்து அவங்க வீட்டு அவங்க வீட்டுக்கு பேக் சைடில் இருக்கிறது. அதுக்கப்புறம் இதில் இருக்க டீட்டெயிலாக ஒரு ஒரு மரம் செடி எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். இது வந்துட்டு சீனி மிளகுன்னு வாங்க, இங்கே நம்ம ஊரில் பச்சை மிளகா சொல்லுவோம்ல அதுதான். ஆனால் இது ரொம்ப காரமாக இருக்கும். இது இவ்வளோ தான் குட்டி குட்டியாக தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த லைட் கலரில் தான் காய்க்கும். இது வந்துட்டு குழம்புக்கெல்லாம் வந்து சும்மா ஒரு ரெண்டு போட்டாலே போதும், அவ்வளோ ஒரு காரமாக இருக்கும். இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட். அதுக்கு இப்போ தான் கொஞ்சமாக படர்ந்துக்கிட்டு வருது. அதனால் அவங்க ஒரு சின்ன கொடி கட்டி அதை வந்து படர விட்டுருக்காங்க. இது வந்து பாக்கு மரம். ஃபுல்லாக இங்கே எல்லார் வீட்லேயுமே பாக்கு மரம், மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் ஒரு நாலஞ்சு மரமாவது இருக்கும். இவங்களும் நிறைய பாக்கு மரம் வச்சுருக்காங்க. இது வச்சு இப்போ ஒரு ஆறு எட்டு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு வருஷத்தில் காய்ச்சிரும். இது வந்து நெல்லிக்காய், நம்ம ஊர்லலாம் இருக்காது அந்த சின்ன நெல்லிக்காய் தான். இது நாங்கள் வந்துட்டு நிறைய பறிச்சிட்டோம். இப்போ அதனால் ஒன்றுமே இல்லை செடியில். அது பறிக்கிறது நான் காட்ட முடியல, சாரி. அதனால் இவங்க வந்து நிறைய காய்ச்சிச்சு. இது வந்து கத்திரிக்காய் செடி, நம்ம உஜாலா கத்திரிக்காய் சொல்லுவோம் இல்லையா, அந்த உஜாலா கத்திரிக்காய் செடி ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. எப்படியும் வாரத்துக்கு வந்து நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோவுக்கு மேலே பறிச்சிருவோம். நாங்கள் வந்துட்டு ஒரு வாட்டி பறிச்சிட்டோம். இது இன்னும் நிறைய காய்ச்சிருக்கு. நாங்கள் இன்னும் இது பறிக்கலை. சரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், நம்ம தேவைன்றப்ப பறிச்சுக்கோன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டோம். அந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இந்த செடியிலே விட்டுட்டு அதிலே விட்டுட்டோம். அதுலேயே வந்து ரொம்ப பெருசாச்சுன்னா பறிச்சிருவோம், இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம். இந்த மிளகா செடி வந்து நிறைய போட்டு வச்சுருக்காங்க. அது சும்மா ஒரு ரெண்டு போட்டாலே போதும், ஃபுல்லாக வந்துரு பாருங்க. பாக்கு லைனாக பாக்கு வச்சுருக்காங்க. இதுக்கு உரம்லாம் நல்லா போட்டு இந்த சாணி, அதுக்கப்புறம் ஆட்டு புழுக்க, இதெல்லாம் தான் இதுக்கு உரம் ஃபுல்லாக போடுறது. இது வந்து கருவேப்பிலை இப்போ தான் வச்சுருக்காங்க. நான் அதில் பாருங்கள் கொஞ்சம் உருவி இருக்கிறது தெரியும். நான் இன்றைக்கி குழம்புக்கு அதை எடுத்து செஞ்சேன். நம்ம வீட்டிலேருந்து எடுத்து செய்யும்போது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, அது ஃபீலிங் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து அதே மாதிரி தான் அந்த மிளகா செடி எல்லாம். இது வந்து கொடம் புளின்னு வாங்க இந்த ஊரில். கொடம் புளினா இது வந்து மீன் குழம்புக்கெல்லாம் போடுவாங்க. இந்த ஊரில் அந்த புளி வந்து ரொம்ப ஃபேமஸ். அது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் இது வருது. அந்த கொடம் புளி வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும் காய்ச்சதுன்னா. இதை வந்து இப்படி காய்க்கும். இதை வந்து பறித்து காய வச்சோம்னா இந்த மாதிரி டார்க் கலரில் வந்துடும். இது ரொம்ப புளி இருக்காது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கெல்லாம். இது வந்துட்டு என்ன செடின்னு எனக்கு தெரியல. என் தங்கச்சிக்கிட்ட கேட்டப்ப அவளுக்கும் இதை பற்றி என்னதுன்னு தெரியல. ஆனால் இதுவும் ஒரு வித நெல்லிக்காய் மாதிரி தான் இருக்கும், ஆனால் பிங்க் கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இது என்ன செடின்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் இதை பற்றி என்ன செடின்றதை நாங்களும் நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். அதே மாதிரி இதோட ஃபுல் ஃபுல்லாக நான் அந்த செடி ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது என்ன செடின்றது நீங்கள் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், தங்கச்சியும் தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா அவளுக்கு வந்து இது என்ன செடி வச்சது வந்து ஞாபகம் இல்லை அவங்களுக்கு, அதனால அவளுக்கு அந்த செடி பேர் மறந்து போச்சு. இது வந்துட்டு குட்டி நாவல் பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அது அது நல்லா கொச்ச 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 கொச்சன்ட்டு அந்த மரம் ஃபுல்லாக காய்ச்சி வச்சுருந்துச்சு. அந்த செடி ஃபுல்லாக சாரி ஒரு லைட் பிங்க் கலர்லேயும் ஒரு டார்க் கலர்லேயும் இருந்துச்சு. டார்க் தான் பழுத்தது. அது நாங்கள் ஒரு ஒரு கோப் ஒரு பவுல் ஃபுல்லாக நாங்கள் பறித்து நாங்கள் பிள்ளைங்க எல்லாம் டேஸ்ட் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி துவப்பாக இருந்துச்சு, இனிப்பெல்லாம் கிடையாது, ஒரு மாதிரி துவர்ப்பாக லைட் இனிப்பாக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அந்த கலரே செம்மையாக இருந்துச்சு. இதுவும் நெல்லிக்காய் செடி தான், நெல்லிக்காய் மரம் தான். இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு இதெல்லாம். அதுக்கு பக்கத்துலேயே வாழைலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நேந்திர வாழை தான். இது வந்துட்டு கருணக்கிழங்கு, நம்ம ஊரில் சொல்லுவோம்ல பெரிய கருணை, அந்த கருணக்கிழங்கு செடி. இது வந்து இன்னும் வரணும். இது இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். ரொம்ப பெரிய சட்டி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லா பெருசாக ஒரு இந்த தண்டெல்லாம் நாங்கள் வந்து அது அந்த காய் எடுத்ததுமே நாங்கள் இந்த தண்டெல்லாம் நாங்கள் வந்து கூட்டு வச்சு சாப்பிட்ருக்கோம். எங்கள் அம்மாலாம் செஞ்சு தந்திருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இது வந்துட்டு பட்டை செடி. நம்ம கறிக்கு பிரியாணிக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த பட்டை செடி இப்போ தான் வருது. இந்த பட்டை செடியெல்லாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அந்த இலையெல்லாம் அவ்வளோ ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அதே போல் இது வந்து கிராம்பு செடி, லவங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் பட்டை கிராம்பு ரெண்டு செடியும் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன்.
பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இந்த செடியெலாம் நான் பார்த்ததே இல்லை, அதனால பார்த்தோன்னே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்துட்டு கூவான்னு சொல்லுவாங்க இந்த ஊரில். நம்ம ஊரில் வந்துட்டு அரோட்டி மாவு சொல்லுவோம் இல்லையா, வயிற்று வலிக்கு குழந்தைங்களுக்கு வயிற்று வலிக்கிற மாதிரிலாம் இருந்தால் வாங்கி காய்ச்சி கொடுப்போமே அந்த அரோட்டி மாவு. இது வந்து கிழங்கு போல தான் இருக்கும், ஆள்வழி கிழங்கு போல் இருக்கும். ஆனால் சின்ன சின்னதாக காய்க்கும். இந்த மண்ணுக்கு கீழே தான் இருக்கும். பறிச்சுட்டு நல்லா அலசி இடிப்பாங்க. இதை இடித்து அது தண்ணியில் அலசுனா அது ஒரு மாதிரி கீழே கெவுரு மாவு எப்படி நம்ம பால் பிழிவோம் அந்த மாதிரி தான் இந்த பால் பிழிஞ்சு அதை காய வைப்பாங்க. காஞ்ச உடனே அது வந்து அரோட்டி மாவு. இது எல்லார் வீட்லேயும் ஆல்மோஸ்ட் இங்கே எல்லார் வீட்லேயும் போட்டுருவாங்க. இது வந்து உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கும் செய்வாங்க. வயிறுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நல்ல பொருள் இது. வயிறு கொஞ்சம் சூடாக இருந்தாலும் டக்குன்னு இதை வந்து ஒரு ஸ்பூன் கலக்கி குடிச்சிருவாங்க. ரொம்ப நல்லது, லேடிஸ்க்கெல்லாம் அவ்வளோ நல்லது இது. அதனால் இங்கே வந்து நிறைய இது வந்து வீட்லேயே எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இந்த கூவா வந்து எப்போவுமே போட்டு வைப்பாங்க. அதோட பொடியும் வந்து எல்லாருமே ஸ்டாக் வச்சுருப்பாங்க. இது வந்து அதே போல் இதுவும் என்ன செடின்னு தெரியல. ஆனால் அது நான் வந்து நம்ம ஊரில் பார்த்துருக்கேன். நாங்கள் இது வந்து இந்த மாதிரி உடச்சி உடச்சி விளையாடிருக்கோம். ஆனால் டக்குன்னு இதோட பேர் தெரியல எனக்கு. இதுவும் என்ன செடின்றது நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, ஏன்னா எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதோட பூ பாருங்கள், இந்த மாதிரி லைட் எல்லோ கலரில் இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி காய் வந்து செடி ஃபுல்லாக இருக்குது. அது என்ன செடின்றது எனக்கு தெரியல. எங்கள் மாமா வீட்டு பக்கத்தில் ட்ரெயின் போகிற சவுண்டு சூப்பராக கேட்குது. உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. இது வந்து கத்திரிக்காய் செடி படர்ந்து நிறைய செடி இருக்குது. நாங்கள் அதனால் அந்த செடி ஃபுல்லாக காய் இருந்ததுனால அது வந்து இன்னொரு வியூ இன்னொரு வாட்டி காட்டலாமேன்னு சொல்லி ஃபுல்லாக எடுத்தேன். அந்த பூலாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு லைட் கலரில். இது வந்து எந்த ஒரு மருந்து பூச்சி மருந்து அதெல்லாம் எதுவுமே தெளிக்காமல் இவங்களே உரம் போட்டு ஃபுல்லாக இவங்களே மெயின்டைன் பண்ணுறதுனால அந்த இலையெல்லாம் பாருங்கள் ஒரு மாதிரி பூச்சியெல்லாம் இருக்கும். ஏன்னா அப்படி தான் இருந்தால் தான் நேச்சுரலாக இருக்குது. ஃபுல்லாக வந்து வெறும் மாட்டு சாணமும் ஆட்டு புளிக்கம் தான் ஃபுல்லாக வரும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க அந்த சாம்பல்லாம் போடுவாங்க. இது வந்து பயறு கொடி, பச்சை பயிறுன்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில். இதுதான் வந்து வாழைக்கு வந்து கீழே வந்து உரமாக போடுவாங்க அந்த மணியை தான், பயறு மணியை. அது போட்டதில் மிச்சம் ஒன்று ரெண்டு மிச்சம் மீந்தது வந்து இங்கே வந்திருக்கு. அது நீ கொடி கட்டி கொடுத்தோம்னா ஃபுல்லாக அப்படியே கொடியாக வந்துடும். ஆனால் அந்த சின்ன கொடியிலேயே அவ்வளோ பயிர் காய்ச்சிருக்கு. எப்படியும் இது ஒரு பத்து பதினஞ்சு காய்க்கு மேலே இருக்கான்னு பாருங்கள். நீள நீளமாக பயிர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து அவங்க விதைச்சதுல மிச்சம் அதை எடுக்காமல் விட்டுட்டாங்க அந்த கொடியை. அதுலேயே வந்து அவ்வளோ சூப்பராக காய் காய்ச்சிருக்கு பயிர் கொடி. இது வந்துட்டு லெமன், எலுமிச்சை செடி.
இவங்க இப்போ தான் வீடு கட்டினாங்க, அதனால எல்லா செடியும் வச்சுருக்காங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வர கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, அதனால் இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. இன்ஷால்லா இன்னொரு வாட்டி நான் வரச்சுக்குள்ளே காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, இது ஃபுல்லாக அப்படி நீட்டாக கிழங்கு வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு கீழே கிழங்கு இருக்குது. நாங்கள் ஒன்று எடுத்தோம், நல்லா காய்ச்சி நல்லா காஞ்சிருந்துச்சு. ஆனால் இன்னும் எடுக்கல. அதுக்கப்புறம் இந்த ரொம்ப டார்க் பூ பச்சையாக தெரியுது, அது குட்டி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, கருணக்கிழங்கு மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், சேப்பங்கிழங்கு மாதிரி மண் வாசனையாக இருக்கும் அந்த கிழங்கு. இங்கே வந்து கூர்க்கான்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த டார்க் பச்சையாக இருக்கிறது எல்லாமே அதுதான் கூர்க்கா செடி. அந்த லைட் கலர் பிங்க் ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்கிறது வந்து ஃபுல்லாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்கு. இது நிறைய படர்ந்து கொடி இருந்துச்சு. எல்லாம் நேற்று தான் நாங்கள் அந்த கொடியெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு இப்போ அது அப்படியே இப்போ தான் மறுபடியும் அது வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு கீழே ஃபுல்லாக சீனி கிழங்கு தான் இருக்குது. இது வந்துட்டு சப்போட்டா, நம்ம ஊர் சப்போட்டா. அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா படர்ந்து வந்திருக்கு. இன்னும் இதெல்லாம் இன்னும் மரம் ஆக இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். சப்போட்டா செடி அந்த இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் அவ்வளோ பளபளன்னு இருக்குது. எப்படியும் காலையிலையும் சாயந்தரம் ரெண்டு டைமும் தண்ணி நனைச்சிருவாங்க. ஃபுல்லாக செடிங்களுக்கு எல்லாம் தண்ணி நனைச்சி அந்த வெங்காயத்தூள் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்னென்ன செடிக்கு எது எது போடணுமோ கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு இந்த தோட்டத்தில் வந்து சும்மா அப்படி நின்றாலே போதும், அவ்வளோ ஒரு ஃபுல் எனர்ஜி கிடைக்கும். இதுவும் வந்து எனக்கு என்னதுன்னு தெரியலை. ப்ளீஸ் என்னடா இது ரெண்டு மூணு செடி பேரே தெரியலன்னு சொல்கிறாங்களே நினைக்காதீங்க. ஏன்னா வந்து அவளுக்கும் தெரியலை. நாங்கள் வந்து அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த மூணு செடி பேரும் வந்து எனக்கு ப்ளீஸ் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கிறோம் என்ன செடின்ட்டு. இது வெறும் பூவே எதுவும் பூவெல்லாம் எதுவுமே கிடையாது, வெறும் இப்படி ஒரு செடி நிற்கிது. ஆனால் இது என்ன செடின்னு தெரியல, இல்லை சாதாரணமாக வர செடியாகவும் அதுவும் தெரியல. அதனால் நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து மஞ்சள் கிழங்கு மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சளோட செடி. இங்கே வந்து இந்த கிழங்கு தான் காய வச்சு ஃபுல்லாக பொடிச்சு மஞ்சள் யூஸ் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் நிறைய வந்து பேக்கெட் வந்து யூஸ் பண்ணுறதோட எல்லாம் என்ன அவங்க வீட்டிலேயே வச்சுருவாங்க, அதுவே வந்துடும் கரெக்டாக சீசன் சீசனுக்கு வந்துடும். அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுக்கு இந்த கிழங்கு. இது வந்து பலாப்பழ மரம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி காய்க்கிற பலாப்பழம், நார்மல் பலாப்பழம் தான். இந்த எப்போவுமே பலாப்பழம் வந்து சீசன் ஒன்ஸ் தான் காய்க்கும். அதனால் இந்த செடி மரம் வந்து இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு.
இது வந்துட்டு மாங்காய் மரம். இது என்ன மாங்கான்னு சொல்லி தெரியல, பட் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி அந்த பங்கனப்பள்ளி அந்த மாதிரிலாம் இங்கே கிடைக்காது. இந்த மாங்காய் வந்து கஷுவண்டின்னு சொல்லுவாங்க அந்த மாங்காய். அதுக்கு தமிழில் எனக்கு பேர் தெரியல. அது ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது வந்து ஆயுர் ஜாக், ஆயுர் பலான்னு சொல்கிறாங்க. இது வந்து வருஷத்தில் ரெண்டு வாட்டி காய்க்குமா. அந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு மரம் இது. ஏன்னா எப்போவுமே பலாப்பழம்லாம் ஒரு வாட்டி தான் காய்க்கும் வருஷத்துக்கு. இது வந்து இதுக்குன்னு தனி அவங்க திருச்சூரில் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் தெரியும், இல்லை திருச்சூரில் இருக்கிறவர் தான் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி காய்க்கிற மாதிரி இதை வந்து பிளான் பண்ணி அந்த மாதிரியான மரம் இது. இது இப்போ கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்து இது வந்து காய்ச்சிருமா. அதனால இதுக்கு வந்து நல்லா நாங்கள் வந்து கொம்பெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே நல்லா காற்று, இப்போ காற்று சீசன் செம்மையாக இருக்குது. அதனால் நல்லா சாஞ்சிடக்கூடாது, ஒடிஞ்சிடக்கூடாதுன்ட்டு நாங்கள் கொம்பெல்லாம் நட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சுருக்கோம். இது ஆயில் ஜாக். இது வந்துட்டு ஆழ்வெள்ளி கிழங்கு. ஃபுல்லாக ஆழ்வெள்ளி கிழங்கு வச்சுருக்கோம் பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. நாங்கள் ஊருக்கு போகும்போது இந்த ஆழ்வெள்ளி பறிக்கணும்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து இதை வந்து பறிக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. இல்லைன்னா இது வந்து பறிக்கிறதுக்கெல்லாம் ஆயிடுச்சு, நாங்கள் போகிறச்சே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறதுனால இதை வந்து நாங்கள் பறிக்காமல் வச்சுருக்கோம். ஃபுல்லாக வந்து நல்லா அழகாக வந்து விளைஞ்சு நின்றுடுச்சு. இது வந்துட்டு இதுவும் வந்து அந்த கொடம்புளி தான். அந்த கொடம்புளியோட இன்னொரு மரம் இது. இது வந்துட்டு வாழை, நம்ம சாதா வந்து மஞ்சள் வாழை தான் இது. இது கொலை காய்ச்சிருக்கு. இது வந்து நிறைய ஃபுல்லாக இன்னொரு இன்னொரு பக்கம் பின்னாடி இன்னும் லாஸ்ட் சைடில் வந்து ஃபுல்லாக இந்த மஞ்சள் மஞ்சள் பழத்தை வச்சு வச்சுருக்காங்க. அது மூணு நாலு இடத்துல வந்து கொலை தள்ளி இருக்கு நல்லா. இது எல்லாமே அந்த வாழை தான் இது. பாருங்கள், இது எல்லாமே அந்த மஞ்சள் பழம் தான். செரு பழம்னு வாங்க இங்கே, நம்ம ஊரில் மஞ்சள் பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பழம் எல்லாமே வந்து இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துடலாம் இது.
இங்கே நேந்திர பழம் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா அவங்களுக்கு வந்து நேந்திரையை வந்து பழம் பொரித்து சாப்பிடுவாங்க, அதே மாதிரி அவிச்சு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பச்சை நேந்திர நேந்திர பழம் இருக்கு இல்லையா, பச்சை நேந்திர காயை வந்து காய வச்சு பொடி செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் இந்த மஞ்சள்லாம் அவ்வளோவா யாரும் வைக்க மாட்டாங்க. இவங்க வந்துட்டு கொஞ்சம் நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த மஞ்சள் பழம்லாம் இவங்க வந்து வீட்டில் நிறைய சாப்பிட மாட்டாங்க, சளி பிடிக்கும்னு சொல்லி வெறும் புட்டுக்கு சாப்பிடுவாங்க. இங்கே வந்து புட்டும் பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, அதனால் புட்டுக்கு வந்து மஞ்சள் பழம் வந்து இவங்க எடுத்துக்குவாங்க. இது ஃபுல்லாக அந்த மஞ்சள் பழம் தான். நாலஞ்சு மரத்தில் வாழை மரத்தில் வந்து கொலை நல்லா தள்ளி இருக்குது. இதெல்லாம் பாக்கு தான், ஃபுல்லாக லைனாக வச்சுருக்காங்க பாக்கு. அதுக்கு கீழே பாருங்கள், நல்லா வந்து இதெல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த அடுப்பில் கிடைக்குமே சாம்பல், அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக லைனாக பாக்கும் வாழையும் வந்து லைனாக வச்சுருக்காங்க. இது வந்து ஆழ்வள்ளி கிழங்கு வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல செம்மண், அதனால எது வச்சாலும் சீக்கிரமாக வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து தேக்கு மரம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து தேக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஒருத்தவங்க வீட்லேயும் எப்படியும் ஒரு அஞ்சு எட்டு மரம் இருக்கும். செவ கதை வீடு கட்டணுன்னாலே கதவுக்கு, ஜன்னலுக்கு, கட்டில்கள் முதல் கொண்டு இவங்க வந்து தேக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்க மரத்தை எடுத்துகிட்டு அப்புறம் தான் வெளியே இருந்து வாங்குவாங்க. இதுவும் வந்து ஒரு மாமரம் தான். நான் இப்போ உங்களுக்கு வந்து ஆழ்வள்ளி கிழங்கு பறிக்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எங்கள் மாமா வந்து பறிக்கிறாங்க. அதான் லேசாக தான் கொத் மண்ணை வந்து இப்படி கொத்தி விடணும். ஏன்னா அது நல்லா விளைஞ்சிட்டதுனால நாங்கள் லேசாக இப்படி கொத்தினா வெறும் அருவாள் வச்சு சும்மா லேசாக கொத்தினாலும் போதும். பறிக்கும் போது மாதிரி ரெண்டு பக்கம் பிடிச்சி சமமாக எடுக்கணும். பாருங்கள், மசாலா கிழங்கு வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாங்கள் மண்ணெல்லாம் தட்டிட்டு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். கிழங்கு அப்படியே இப்படி தான் கொத்து கொத்தாக தான் வரும். இவங்க வந்து இது வந்து ரெண்டாவது வாட்டி அறுவடை பண்ணுறாங்க. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்கு. இது எப்படியும் வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ கிட்ட இருக்கும். நம்மளோட garden tour உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வீட்டில் வந்து இன்னும் நிறைய வந்து பூச்சட்டி வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் என்னன்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.